Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். ஊடகங்களை அடக்குமுறைக்குட்படுத்தும் அனுர தரப்பு, எதிர்க்கட்சிகள் விமர்சனம். விமானத்தில் மிக மோசமாக செயற்பட்ட யாழ் நபருக்கு நீதிமன்றம் வழங்கியுள்ள உத்தரவு. கொழும்பில் மரங்கள் முறிந்து வீழ்ந்ததால் பல வீடுகள் சேதம். நள்ளிரவில் வீடுகளை விட்டு மக்கள் வெளியேற்றம். வெளிநாட்டில் இருந்து அதிக அளவிலாக கடத்தப்பட்ட இலங்கையர்கள். அதிரடியாக சிஐடியால் சுற்றி வளைக்கப்படுகின்ற பிள்ளையான் குழு. அனுரவின் ரகசிய நகர்வு கனடாவில் பத்து எம்பிக்கள் உருவாக காரணம். இடியுடன் கூடிய கனத்த மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடுமையான எச்சரிக்கை. முள்ளிவாய்க்கால் தூபி சேதம், இயக்குனர் கௌதமன் கடும் கண்டனம். தமிழர் பகுதியில் உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பு, சுமந்திரன் கஜேந்திரகுமார் நாளை சந்திப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணை, கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை வெளியிட்டுள்ள கருத்து.
உலகின் பதினான்கு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் முன்னூறுக்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். V S Co Cash and Carry என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஊடகங்களை அடக்குமுறைக்குட்படுத்த முயற்சிப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளால் இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. அரசாங்கத்தை அசௌகரியப்படுத்தும், அரசாங்கத்தின் நற்பெயருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் செய்திகளை வெளியிடும் தனியார் ஊடகங்களை கட்டுப்படுத்த முயற்சிப்பதாக நம்பகத்தகுந்த வட்டாரத்திலிருந்து தகவல் கிடைத்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்தார். இந்த தகவல் உண்மையில்லை என்றால் அரசாங்கம் அதை உறுதி செய்ய முடியும் என அவர் சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் இந்த விடயம் உண்மையானால் அதுவே இந்த அரசாங்கத்தின் இறுதிக்காலம் என்பதை ஜனாதிபதி நினைவில் கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அரசாங்கத்தின் சார்பின்றி முதுகெலும்போடு தகவல்களை வழங்கும் ஊடகங்கள் சொற்ப அளவிலானவை என்றும் அவற்றை ஒடுக்குமுறைக்குட்படுத்த அனுமதிக்க முடியாது என்றும் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். எமிரேட்ஸ் விமான பணிப்பெண்ணை தகாத முறையில் துன்புறுத்தியதாக கூறப்படும் இலங்கையரான கப்பல் மாலுமியை எதிர்வரும் ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி நேற்று உத்தரவிட்டார். விமான நிலைய போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கனக சபாபதி குஷாந்தன் என்பவரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். துபாயில் இருந்து திரும்பும்போது தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த எமிரேட்ஸ் விமான பணிப்பெண்ணை சந்தேக நபர் தகாத முறையில் துன்புறுத்தியதாக விமான நிலைய போலீசார் நீதிமன்றில் தெரிவித்தனர். இந்நிலையில் சர்வதேச அளவில் அவதூறு ஏற்படுத்திய சம்பவம் தொடர்பில் விசாரணை நடைபெற்று வருவதால் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
மேல் மாகாணத்தின் பல பகுதிகளில் நேற்று இரவு வீசிய கடும் காற்றின் காரணமாக மரங்கள் முறிந்து வீழ்ந்ததால் கடுமையான சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. கொள்ளுப்பிட்டியிலிருந்து வெள்ளவத்தை வரையான வீதி, கொழும்பு காலி வீதியின் கிராண்ட் பாஸை சுற்றியுள்ள பல பகுதிகளில் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. இதன் காரணமாக கிராண்ட் பாஸில் உள்ள சென்ட் யோசப் வீதியில் பாரிய மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்ததால் அருகிலிருந்த ஆறு வீடுகள் சேதமடைந்துள்ளன. இதன் பொழுது குறித்த வீடுகளில் இருந்தவர்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செல்லுபடியாகும் விசாக்கள் இல்லாமை காரணமாக குவைட்டில் இருந்து முப்பது இளைஞர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் குவைத் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுவதற்கு முன்னர் சிறைச்சாலைகள் மற்றும் தடுப்பு மையங்களில் தடுத்து வைக்கப்பட்டனர். இருப்பினும் இலங்கை தூதரகம் தலையிட்டு அவர்களின் விடுதலைக்கு ஏற்பாடுகளை செய்ததாக கூறப்படுகிறது. அத்துடன் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அவர்களுக்கு பயணச் செலவுகளையும் வழங்கியுள்ளது. அனுர அரசாங்கம் ஆட்சியமைத்த பின்னர் நாட்டில் தொடர்ந்து கைதுகள் இடம்பெறுகின்றன. தடுப்பு காவல்கள் தொடர்கின்றன. குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரின் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் பிறப்பிக்கப்பட்ட தடுப்பு காவல் உத்தரவின் அடிப்படையில் தற்போது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் விசாரிக்கப்பட்டு வருகிறார். இந்நிலையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தொடர்புபட்ட பல கொலை மற்றும் கொள்ளைகள் தொடர்பிலான விடயங்கள் குறித்து குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் களத்துக்கு சென்று விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். ஆரையம்பதி பகுதியில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவத்தோடு தொடர்புடையவர்கள் காத்தான்குடி பகுதியில் சாந்தன் படுகொலை, கல்லடி பாலம் பகுதியில் இடம்பெற்ற போலீஸ் சக்தியின் படுகொலை என்பன தொடர்பான பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பில் பிள்ளையானிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதற்கமைய பிள்ளையானின் விவகாரத்தில் என்ன நடைபெறுகிறது என்பது பற்றி பல்வேறு தரப்பினரும் எதிர்பார்ப்பில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கனடாவுக்கு கடந்த ஆண்டு ஜனாதிபதி அனுர விஜயம் மேற்கொண்டார். இந்த விஜயம் கனடாவில் உள்ள சிங்கள மக்களிடம் எழுச்சியையும் திரட்சியையும் ஏற்படுத்தியது என்று கனடா அரசியல் ஆய்வாளர் ஒருவர் குறிப்பிட்டார். அதனைத் தொடர்ந்து அங்கு ஒரு வலையமைப்புகள் உருவாக்கப்பட்டு பல செய்திகள் பரிமாற்றப்பட்டு வருவதாகவும் தாங்கள் சார்ந்த ஒரு சமூகத்தில் முன்னெடுப்பை அவர்கள் செய்கிறார்கள் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை தங்களுடைய சமூகம் சார்ந்தவர்களாக கனடாவில் உருவாக்க வேண்டும் என்ற பொறிமுறையை உருவாக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயங்களை கனடா அரசியல் ஆய்வாளர் நேரு குணரத்னம் தெரிவித்தார். மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன்படி மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் புத்தளம், மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களின் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களின் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் மக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
கனடாவின் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி சேதப்படுத்தப்பட்டமைக்கு நினைவு தூபி உருவாக்க குழுவின் உறுப்பினர்களில் ஒருவரும் பிரபல திரைப்பட இயக்குநரும் தமிழ் பேரரசு கட்சியின் தலைவருமான ப கௌதமன் கண்டனம் வெளியிட்டார். ஈழத்தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை வெளிப்படுத்தும் வகையில் கனடா பிரம்டன் நகரில் அமைக்கப்பட்டுள்ள முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி திறந்து வைக்கப்பட்ட நிலையில் அந்த நினைவு தூபியானது இனம் தெரியாத நபர்களால் சேதப்படுத்தப்பட்டது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், குறித்த நினைவு தூபி அமைப்பதற்கு தமிழ்நாட்டின் மகாபலிபுரத்தில் முக்கிய முன்னெடுப்புகள் இடம்பெற்றன. இந்த குழுவில் நானும் ஒரு முக்கிய உறுப்பினர். இவ்வாறு நினைவு தூபி உடைக்கப்பட்டு விட்டது என்ற செய்தி அறிந்து மிகவும் மனமுடைந்து போனேன். இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொண்டவர்களை கனடா அரசாங்கம் தண்டிக்க வேண்டும். எங்களுடைய உறவுகளை அழிக்கலாம், எங்களுடைய நினைவுச் சின்னங்களை தகர்க்கலாம், ஆனால் எங்களுடைய நினைவுகளை ஒரு பொழுதும் அழிக்க முடியாது. இன்னும் இன்னும் ஆயிரம் ஆயிரம் நினைவுச் சின்னங்கள் உலகம் முழுவதும் எழுந்து கொண்டே இருக்கும். இதை எவராலும் எவனாலும் கூட தடுக்க முடியாது. எங்களுடைய மக்களை அழித்துவிட்டு அவர்களை நினைவு கூறுகிற நினைவு தூபிகளை சேதப்படுத்துவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாகும். நினைவுச் சின்னங்களை அழிக்க வேண்டும் என நினைக்கும் இலங்கை அரசானது தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கு தீர்வு வழங்கும் என்று நாங்கள் நம்ப முடியாது. எனவே இவ்வாறான விடயங்கள் தொடர்பில் சர்வதேச முன்னிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். தமிழர்களின் இனப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு வழங்குவதற்கு அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரனுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இடையிலான சந்திப்பு இன்று இடம்பெறவுள்ளது. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அதிகளவான வாக்குகளை பெற்ற கட்சிகளுக்கு தவிசாளர் பதவி வகிப்பதற்கான ஆதரவை ஏனைய கட்சிகள் வழங்க வேண்டும் என்ற கோட்பாட்டை இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். இதன் அடிப்படையில் எம் ஏ சுமந்திரனின் அதே கருத்துக்கமைவாக கருத்தொன்றை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தெரிவித்தார். இதற்கு மேலதிகமாக எம் ஏ சுமந்திரன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்ற கட்சிக்கு அடுத்ததாக கணிசமான வாக்குகளை பெற்ற கட்சி உபதவிசாளர் பதவியை வகிக்க முடியும் என்ற கோட்பாட்டை குறிப்பிட்டார். எனவே குறித்த விடயங்கள் உட்பட உள்ளூராட்சி மன்றத்தில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் மாத்திரம் கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் நடத்தி வரும் விசாரணைக்கு இலங்கை கத்தோலிக்க திருச்சபையின் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அறிக்கை ஒன்றை வெளியிட்டு பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகி இதனை தெரிவித்தார். மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வழக்கை மூடி மறைப்பதற்கு எதிராக நாங்கள் உண்மையை நீதியையும் கோருகிறோம். மேலும் உண்மையான குற்றவாளிகள் மற்றும் சம்பந்தப்பட்டவர்கள் வெளிப்படும் வரை பாதிக்கப்பட்டவர்களும் நீதிக்காக காத்திருக்கின்றனர். நாடு பொருளாதார ரீதியாகவும் பல வழிகளிலும் சரியான பாதையில் சென்று கொண்டிருப்பதாக கூறிய கர்தினால் இன்று மக்களிடையே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உணர்வு இருப்பதாகவும் தெரிவித்தார். நாட்டில் ஒரு பொறுப்பான அரசியல் வர்க்கமும் மக்கள் நம்பும் ஒரு ஜனாதிபதியும் இருப்பதாகவும் கத்தோலிக்க மக்களில் பெரும்பாலானோர் ஜனாதிபதியை ஆதரிப்பதாகவும் திருச்சபை அரசாங்கத்தோடு நல்ல உறவை பேணுவதாகவும் ஒத்துழைப்புக்கான நல்ல வாய்ப்புகள் இருப்பதாகவும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.